இப்போ எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ கணக்குகள் வானத்தில் ஒளிஞ்சிருக்கு, வந்து பாருங்கன்னு சொல்லி நம்மளை கூப்பிடுது. நம்ம முன்னோர்கள் வந்துட்டுங்க எவ்வளவு செலவு பண்ணி எவ்வளோ பிரம்மாண்டமான கட்டடத்தை கட்டி எதுக்கு இந்த சூரிய சமனால எதுக்கு நாம் இதை பண்ணோம்? ஏன்னா இது வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கோ சாமி கும்பிட்றதா அது வேற. ஆனால் அடிப்படை வந்துட்டு வாழ்வாங்க வாழ்ந்துட்டு நம்ம எல்லா வேலையும் செய்யணும். சரி சரி. அப்போது அந்த நடுவில் அந்த கொண்டையில் என்னைக்கு சூரியன் வந்து இருக்குதோ அன்னைக்கு நாம் அதைய வருஷத்தோட இப்போ நம்ம அறுபது சுழலாண்டுகள் இருக்குங்களா, அந்த அறுபது சுழலாண்டோட தொடக்கம் எதுங்கிறத நாம். ஐயா வணக்கம். வணக்கம். நாம் இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரம் மாபெரும் வரலாற்று ஆவணம், இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை நம்ம இன்னைக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிருங்க ஐயா அப்படின்ட்டு.
பேரன்பு படைத்த உலக மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். விண்ணியலும் வாழ்வியலும் அன்பர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். என் பேர் செந்தில் முருகன். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் மருதூர் கிராமத்தை சார்ந்தவன். ஆசிரியராக, தமிழாசிரியராக பணிபுரிந்து பத்தொன்பதாம் ஆண்டில் பணித்துறப்பு செய்துவிட்டேன். அதற்கு காரணம் பின்னால் நம்ம செய்திகள் பேசும்போது பணித்துறப்புக்கான காரணங்களையும் சொல்கிறேன். என் நான் ஐயாவோட சேர்ந்து பயணிக்க வந்ததன் காரணம், இயற்கை விவசாயத்தில் நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் நண்பர்களுக்கெல்லாம் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை சொல்லி அதை பற்றி நாம் நிறைய விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தி கொண்டு வந்தோம். அப்போது பருவங்கள் தப்பி இருக்கிறது, அவர்கள் விவசாயம் தோல்வி அடைவதற்கும் அவங்க விவசாயத்தில் பணத்தை முதலீடு செய்து லாபம் ஈட்ட முடியாமல் அவர்களுக்கு கையை கடிக்கக்கூடிய சூழ்நிலை வர்றதும், விவசாயிகளுடைய வாழ்வியல் ஆதாரங்கள் கேள்விக்குறியாகிறதும், அதனால் விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறதும் பற்றி ஒரு நீண்ட ஆய்வுகளை நான் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் செய்தபோது ஒரு இடத்தில் வந்து இவர்கள் பருவம் தப்பி செய்கிறார்கள் என்று கண்டுபிடித்தேன். ஆனால் இப்படிதான் இவர்கள் பருவம் தப்பி செய்கிறார்கள் என்று எனக்கு பாரம்பரியமான ஜோதிட முறைகளிலும் நவீன ஜோதிட முறைகள், ஆந்திராவை சார்ந்தவர்களுடைய கணித முறை, கர்நாடகாவை சார்ந்த கணித முறை, தமிழகத்திலே நிறைய கணித முறைகள் இருக்கு, நூற்றுக்கணக்கான முறைகள் அனைத்தையும் நான் வந்து முறையாக படித்தேன். பனிரெண்டு பட்டங்கள் அதில் பெற்றிருக்கிறேன். கால சாம்ராடு, கால மார்த்தாண்டு, கால பைரவா, அப்புறம் ஜோதிட மார்த்தாண்டு, எந்தென்ன நீங்கள் பட்டங்கள் இருக்கிறதோ இந்தியாவில் அனைத்து பல்கலைக்கழகங்களையும் அனைத்து பட்டங்களையும் பெற்றிருக்கிறேன். ஆனால் பருவத்தை சீர் செய்வது என்கிற போதுதான் ஐயாவின் அறிமுகம் எனக்கு கிடைத்தது. அப்போது ஐயாவை நான் நான்கு ஆண்டுகளுக்கு முன் தொடர்பு கொண்ட போது இதை பற்றி சில செய்திகளை சொன்னதும் எனக்கு புது செய்திகளாக இருந்தது. பின்னால் வாழ்விய விண்ணியலும் வாழ்வியலும் வரும்போது இந்த கர்ப்போட்டம் தான் என்னையும் ஐயாவையும் நாளை ஒழுங்குபடுத்துவதும் கர்ப்போட்டம் பார்ப்பதும் விவசாயத்தில் அதை பயன்படுத்துவதும் சிறப்பான வெற்றிகளை நான் கண்டேன். அதிலிருந்து நான் விவசாயத்திலிருந்து மீண்டும் நான் அடுத்த கட்டமாக மரங்கள் வளர்ப்பு, வனம் உற்பத்தி என்று செல்லும் போதும் இந்த கணித முறை என்னை பலப்படுத்தியது. இந்த விவசாய தொழில்நுட்பத்தின் உயர் தொழில்நுட்பமே விண்ணியலும் வாழ்வியலும் தளத்தில் இருந்து தான் கற்றுக்கொண்டேன். இந்த விண்ணியலும் ஏற்கனவே படித்தவைகள் எல்லாம் விண்ணியலும் வாழ்வியலும் வந்தபோது எங்கெங்கெல்லாம் அந்த இடையில் தீர்க்கப்படாத விடுவிக்கப்படாத கணிதங்கள், புதிர்கள், அவிழ்க்க முடியாத சிரமமான விஷயங்கள் இருந்தால் அதையெல்லாம் சீர் செய்து ஒழுங்குபடுத்தி இப்போது ஒரு ஏக்கருக்கு சாதாரணமாக விவசாயி ஐந்தாண்டுகள் அஞ்சு பன்னெண்டு அறுபது மாதத்தில் அவர் வந்து ரெண்டரை கோடி ரூபாய் அவர்கள் ஈட்ட முடியும் என்கிற ஒரு பலமான பகுதிக்கு வந்துவிட்டேன். இது இல்லாமல் பனிரெண்டு விதமான வருவாய் வழிகளும் தனியாக இருக்கிறது. அவ்வப்போது விவசாயி வந்து நட்டமடைய தேவையில்லை. இது இதை கற்றுக்கொண்டால்தான் அவர்களுக்கு பாதுகாப்பு என்பதனால் இதை நான் விவசாயிகளுக்கும் புரிய வைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நண்பர் ராமகிருஷ்ணன் அவர்களோடு அவர் விவசாயிகளுக்கு சொல்வதற்கு இருக்கும் பணியில் அவரோடு சேர்ந்தும் இயங்க தயாராக இருக்கிறேன். அவரோடு அதை பற்றிய வேலை திட்டங்களையும் நான் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறேன். இப்போ இதில் வந்து சில அடிப்படை விஷயங்களை ஐயா அவர்களிடத்தில் கேட்போம். நான் கேட்டு நான் தெரிந்து கொள்கிறேன், உங்களுக்கும் ஐயா அவர்கள் இதை புரிய வைப்பார்கள்.
இல்லை, இது எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நம்ம வாழ்வாதாரத்துக்கு ஒரு அடித்தளம்.
புரிஞ்சுக்கணும். அதாங்கய்யா. ம். ஆமாங்கய்யா.
ஏன்னா இப்போ நான் வந்து எங்கே பட்டமெல்லாம் இதுலேயும் வாங்கலைங்க.
ம்.
இப்போ அந்த ஜோசியம் இது இதெல்லாம் நான் படிக்கவும் இல்லை.
ஆமா. ம். ஆமாங்க. ஆமா.
ஆனால் வானத்தை பார்க்கறது எப்படி, வானத்தில் இந்த ஜோசியம் எங்கே இருக்குது, இதையும் நானாக பார்த்தேன்.
ஆமா. எங்க ஆமா.
இந்த பார்த்ததுல இப்போ எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ கணக்குகள் வானத்தில் ஒளிஞ்சிருக்கு, வந்து பாருங்கன்னு சொல்லி நம்மளை கூப்பிடுது.
அ. ஆமா. ஆமாமா. ஆமா, ஆமா.
இப்போ நான் இந்த ஒரு வாரமாக இந்த தஞ்சை மண்ணில் இப்போ இன்னைக்கு இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமர்ந்திருக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
நம்ம முன்னோர்கள் வந்துட்டுங்க எவ்வளவு செலவு பண்ணி எவ்வளோ பிரம்மாண்டமான கட்டடத்தை கட்டி எதுக்கு இந்த சூரிய சமனால கதிர் திருப்பனால ரெண்டு கதிர் திருப்பனாலையுமே இணைச்சு அதைய எப்படி அக்யூரேட்டாக பார்க்கறதுங்கிறதுக்கு தான் இவ்வளவு பிரம்மாண்டம்.
அற்புதமா இணைச்சிருக்காங்க.
இது முதல் பகுதியில தான் சொல்லுங்க. இந்த கொடிமரம் என்ன செய்தி சொல்லுது?
இந்த கொடிமரம் பார்த்தீங்கன்னாங்க ஐயா, இப்போ இந்த கொடிமரத்தில் நெ நிழல் விழுகிறதுக்கு உண்டான அத்தனை இது இருக்குது.
இருக்குங்க.
ஆனால் நிறைய கோயில்களில் மேலே மண்டபம் கட்டி நிழல் விழுகிறதுக்கு உண்டான இதே இல்லை.
ம். ஆமா.
ஆமா, நேற்று நம்ம பார்த்ததுல எங்கேயுமே நிழல் விழ வாய்ப்பு இல்லை.
ஆமாம், இது அந்த இந்த கோயில்கள் எதுக்கு கட்டப்பட்டதுன்னு தெரியாத அடிப்படை தெரியாதவங்க அந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க.
அடிப்படை.
செஞ்சிருக்காங்க.
இது அப்படி தெரிஞ்சவங்க அதை செய்ய மாட்டாங்க.
ஆமா, திருபுவனத்துல அது கோயில் கொடிமரம் ஒரு பக்கம் இருக்கு, வீடு தெருவெல்லாம் குறுக்க வந்து சூரியன் உதயமே தெரியல தெரியல.
இப்போ குறுக்கு இருக்கு, உதயமே தெரியாது அந்த அளவுக்கு. அதான் எதுக்கு நாம் இதை பண்ணோம்? ஏன்னா இது வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கோ சாமி கும்பிட்றதுக்கோ, சாமி கும்பிட்றதா அது வேற.
ஆமா, ஆமாங்க.
ஆனால் அடிப்படை வந்துட்டு வாழ்வாங்க வாழ்ந்துட்டு நம்ம எல்லா வேலையும் செய்யணும்,
ஆமா.
தற்சார்பை எட்டணும்.
இருக்கணும். அப்போ தான் வந்து நாமளும் நல்லா வாழ்ந்துட்டு இறைவனையும் நினைக்க முடியும்.
நினைக்க முடியும்.
இப்போ இறைவனுக்காக நம்ம பூஜைகளை செஞ்சுக்கிட்டு அடிப்படை விட்டுட்டோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனால் இந்த அடிப்படையை வச்சுக்கிட்டு பூஜைகள் அது தனி,
ம். தனி.
பக்தி தனி,
பக்தி தனி,
ஆமா.
யோகம் தனி,
யோகம் தனி, இதெல்லாம் தனி.
அவ்வளோதான்.
ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து நம்ம வாழ்வியல் நல்லா இருக்கணும்.
நீங்க வாழ்க.
நல்லா நம்ம இருந்தால் மட்டும்தான் அதெல்லாமே சிறப்பாக வரும்.
ஆமா.
இந்த கொடிமரத்தோட செய்தி.
கொடி கொடிமரங்கய்யா, இப்போ அந்த கொடிமரம் அதோட நிழல் எங்கே எங்கே விழுகணும், எந்த விழுந்தா அது எத்தனை டிகிரியில் இருக்குது, இதெல்லாம் வந்து நல்லா நம்ம ஆட்கள் முதல்ல கணக்கு, முருகன் காலத்துலேருந்தே அதை கணக்குகளாக கொண்டு வந்திருக்கிறாங்க நம்மளுக்கு.
ம். ஆமா. ஆமா.
அறுபத்தாறு டிகிரி, நாற்பத்தெட்டு டிகிரி, இருபத்தி நாலு டிகிரிங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக ஒரு விஷயம்.
கொண்டு வந்திருக்காங்க.
அதே மாதிரி எட்டு ஒம்பது பத்து இந்த விஷயங்களும் அருமையாக பொருந்தும்.
பத்து.
இந்த கணக்கெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு அந்த காம்பவுண்டு இந்த காம்பவுண்டு மூளை ரெண்டையுமே இது பண்ணி, இது எட்டு, நடுவுல இருந்து ஒம்பது, இதோட கோணம் அந்த கர்ணம்னு சொல்லுவோம்,
ஆமாங்க.
கர்ணம் பத்து
அந்த கர்ணம் பத்து. இந்த கணக்குகள் அருமையாக பொருந்தும்.
பொருந்தும்.
நீங்கள் எங்கே நின்று இந்த சூரிய உதயத்தை பார்க்கணும். அதே மாதிரி இந்த நந்தி, நந்தியில் நந்தியில் பார்த்து சமாச்சாரம்.
நந்தி நந்தி ஒரு பெரிய சமாச்சாரம்.
ஏன்னா அந்த நந்தியில தான் வந்து தலையில் அந்த ரெண்டு கொம்பு இருக்குது.
கொம்பு இருக்கு.
நம்ம எங்கள் சைடெல்லாம் காங்கேயங்கால அது பெருசாக இருக்கும். ஆனால் இந்த காளைகள்லாம் ஆமாம், ஆனால் இந்த கொம்புகள் சின்னதாக இருந்தால் கூட அதோட வடிவமைப்பு நல்லாயிருக்கு.
பாச பாசத்துக்கான காங்கேயம். ஆமா,
அதோட நடுவில் அதில் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிறதுக்கு பேர் என்னங்கய்யா? அது கிருஷ்ணர்.
கிருஷ்ணன் கொண்ட.
கிருஷ்ணர் கிருஷ்ணர்
கிருஷ்ண கொண்ட.
அப்ப அது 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 ஒரு வகை.
கொம்புங்களா?
அதுக்கு கிருஷ்ண கொண்ட பசுன்னு இருக்கு.
ஓ, அதான்.
அது அந்த அந்த பசு வந்து கறவையில உயர்ந்த கறவை, கிருஷ்ணர் வளர்த்த பாரம்பரியம்.
சரி சரி. அப்போ அந்த நடுவில் அந்த கொண்டையில் என்னைக்கு சூரியன் வந்து இருக்குதோ அன்னைக்கு நாம் அதைய வருஷத்தோட, இப்போ நம்ம அறுபது சுழலாண்டுகள் இருக்குங்களா, அந்த அறுபது சுழலாண்டோட தொடக்கம் எதுங்கிறத நாம் அன்னைக்கு முடிவு பண்ணுவோம்.
ஆமா. ஆமாங்க. முடிவு பண்றது.
கரெக்டாக அந்த சென்டரில் அந்த சூரியன் வந்து அப்படி நிற்கணும்.
நிக்கணும். சரி, சரி.
சரிங்களா?
அதை முடிவு பண்றவங்க யாருங்கய்யா?
முடிவு பண்ணுறாங்க.
மன்னரா அந்த காலத்துல?
அந்த காலத்துல.
மன்னர் மன்னர் இருந்தால் பண்ணுவார். ஆனால் முடிவு பண்ணுறவங்க அந்த காலத்தில் இருந்த தலைமை பூசாரி.
தலைமை பூசாரி, தலைமை தலைமை.
தலைமை அந்த தலை.